Kudumbasthan படம் எப்படி இருக்கு?
படம் உண்மையிலே ரொம்ப யதார்த்தமான படம்னு சொல்லலாம். குடும்பங்கள் மட்டும் இல்ல, குடும்பஸ்தர் ஆக போறவங்களுமே பார்த்து ரசிக்கிற ஒரு படம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான படம். ஒரு மாமா மச்சான், மலையேறணும்னாலும் மச்சான் துணை வேணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயே நார்மலாவே ஒரு ஃபேமிலினாலே கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன ஈகோ இருக்கும். அந்த ஈகோ எந்த அளவுக்கு பெருசாகி அது எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்குதுங்கிறது தான் படம் முழுக்கவே இருக்கும். எனக்கு இந்த மாமா கேரக்டர் நடிச்சவரோட கேரக்டர் உண்மையிலே சூப்பரா இருந்தது, அவ்வளோ சூப்பரா இருந்தது. ஏன் அப்படின்னா படம் முழுக்க ஸ்டார்ட் பண்ணும் போதுல இருந்து மணிகண்டன் சாரோட அந்த கேரக்டர் ரினியூவல் பண்ணதா இருக்கட்டும், அவரோட குடும்பங்கள் அந்த ஒரு ஒரு விஷயமா பண்ண விதமா இருக்கட்டும், அவங்க அக்காவை காமிச்ச விதமா இருந்தது, அவ்வளோ சூப்பரா இருந்தது. எல்லாருக்குமே இந்த படம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு மூணு விஷயம் நம்மளுக்குள்ள கனெக்ட் ஆகும். ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருப்போம் நம்மளும் அதே மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா ஆபீஸ்ல வந்து வளைஞ்சே கொடுக்க மாட்டேன், நான் இப்படிதான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான், நான் சாரி எல்லாம் கேட்க முடியாது, தப்பு பண்ணலன்னா சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஃபேமிலி எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுது, வேலையை விட்டு நின்னதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி அஃபெக்ட் ஆகுற விதங்களா இருக்கட்டும், அவங்க கொஞ்ச நாள் ஆக நாளாக அவங்க வந்து டோட்டலாவே வேற மாதிரி காட்டுற விதமா இருக்கட்டும், அதே நேரத்துல வளைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தா ஒரு ஸ்டேஜுக்கு மேல உடைச்சிருவாங்க அப்படிங்கிறத அவங்க மாமா விஷயத்துல காட்டின விதமா இருக்கட்டும், அவ்வளவு சூப்பரா இருந்தது. இந்த படத்துல எனக்கு ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒண்ணு வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்டுக்காக நான் நிப்பேன்னு சொன்ன விதமா இருக்கட்டும், சொந்த தொழில் தொடங்க ஆரம்பிச்சு அதுல வந்து எந்த அளவுக்கு லாஸ் ஆகுது, அதை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லும் போதே அந்த ஒரு வெங்காயம் கிலோ அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பஸ்தனா யோசிக்கிற விதமா இருக்கட்டும், அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியை டோட்டலா அவர் ஒருத்தர் தான் வந்து எல்லாத்தையும் காப்பாத்தணுங்கும் போது அது வரக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த படத்துல.
ஹீரோ ஹீரோயினோட ஆக்டிங்.
மணிகண்டன் சார் சொல்லவே வேணாம், ஆல்ரெடி மகா குரல் மன்னன் சொல்லலாம். அவ்வளோ ஒரு மல்டி டேலண்டான பர்சன் மணிகண்டன் சார். ஸோ இந்த படம் முழுக்கவே அவருக்கு ஏத்தமான ஒரு ரோலா கொடுத்த மாதிரி இருந்தது. ரொம்ப யதார்த்தமான நடிப்பு தான் இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய ஹைலைட்னே சொல்லலாம். அதுல அந்த மார்க்கெட் சீனா இருக்கட்டும், அந்த அவர் டிசைன் டிசைனரா ஒர்க் பண்ணும்போது அவர் ஃபேஸ் பண்ற விதங்களா இருக்கட்டும், அது எல்லாமே அவ்வளோ அழகா ஒரிஜினலாவே அவர் ஒர்க் பண்றாரு அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் கொடுக்குற அளவுக்கு சூப்பரா இருந்தது. அவரோட நடிப்பு இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம்.
இந்த படத்துக்கு உங்களோட மதிப்பெண் எவ்வளோ?
நான் வந்து டென்னுக்கு எயிட் கொடுப்பேன். ஒரு சில இடங்கள்ல லேக் இருந்தாலும் சில நிறைய காமெடிஸும் நிறைய அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி விஷயங்களும் நிறைய புரிதலையும் மக்களுக்கு ஏற்படுத்தினதுனால இந்த டென்னுக்கு எயிட் கொடுப்பேன்.